அனைவருக்கும் வணக்கம். நம்ம காலடி கீழே இருந்தும் நாம் கவனிக்காமலே கடந்து போகும் பல அற்புதமான மூலிகைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு முக்கியமானது காணாவாழை கீரை. இதை கிராமங்களில் கன்றுக்குட்டி புல் என்றும் அழைப்பார்கள். இதன் மருத்துவ குணங்கள் எண்ணற்றவை. இப்போது காணாவாழை கீரையின் முக்கியமான பத்து நன்மைகளை பார்க்கலாம். சிறுநீரக கற்களை கரைக்கும் இயற்கையான சிறந்த மருந்தாக இது கருதப்படுகிறது. நீர்க்கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் மற்றும் யூரின் பாதை தொற்றுகளை சரி செய்யும். உடல் சூட்டை குறைக்கும் இது ஒரு குளிர்ச்சி மூலிகை. உடலின் அதிக பித்தத்தை சமநிலைப்படுத்தும். கண் எரிச்சல், சிவத்தல் குறையும். உடல் சூடு குறைவதால் கண் தொடர்பான பிரச்சனைகள் தணியும். புண்களை ஆற்றும். இதன் இலையை அரைத்து வெளிப்பூச்சாக பூசும்போது புண்கள் மற்றும் கொப்புளங்கள் விரைவில் ஆறும். சளி மற்றும் காய்ச்சலை குறைக்கும் இதன் கஷாயம் தொண்டை வலி, சளி, காய்ச்சலுக்கு நன்றாக உதவும். சரும நோய்கள் தீர்க்கும் இதன் சாறு தோல் அரிப்பு, தடிப்பு மற்றும் பிற சரும நோய்களுக்கு சிறந்த மருந்து. இரத்தக்கசிவை தடுக்கிறது. சாற்றை வெட்டுக்காயங்களில் தடவினால் இரத்தக்கசிவு உடனே நிற்கும். சர்க்கரை நோய்க்கு உதவும். இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவும் என்று கூறப்படுகிறது. பாரம்பரிய வைத்தியத்தில் இது மஞ்சள் காமாலை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. பார்த்தீர்களா, ஒரு சாதாரண புல் என்று நாம் நினைக்கும் காணாவாழை எவ்வளவு பெரிய நன்மை.